ஹலோ வீவர்ஸ், காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான பதிவு. ஜீரோ பட்ஜெட்டில் கூட நீங்கள் செடி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், என்ன ஒரு நீல சங்கு புஷ்பம் அழகாக இருக்காங்க பாருங்கள். வெண்டைக்காய், சிகப்பு வெண்டைக்காய் பாருங்கங்க, காய்ச்சாச்சு. நான் வந்து 3-4 நாளாக ஒரே மழை இல்லையா இங்கே, அதனால் நான் தோட்டத்துக்கு ரொம்ப வரமாட்டேன், பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடிடுவேன். வீடியோவும் ரொம்ப எடுக்க முடியாது, மழை தூரி நேற்றியெல்லாம் காலையில் நல்ல மழை. இங்கே பாருங்களேன், இவங்கெல்லாம் அப்படி காஞ்சி போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்க்காத பண்டம் பால். அப்புறம் வந்து நான் வந்து இன்றைக்கி அறுவடை தான் காமிக்க போகிறேன். கீரையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ரோஸ் நம்மளை பார்த்து என்ன ஒரு அழகாக சிரிச்சுண்டு பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், ரோஸ் பாருங்கள், என்ன ஒரு அழகாக. இந்த பாருங்கள், இதை இவங்கெல்லாம் காஞ்சிட்டாங்க. நான் தோட்டத்துக்கே வரல இல்லையா, அதனால் எல்லாம் பாருங்கள், அதெல்லாம் காஞ்சதெல்லாம் நான் பறித்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், காற்று அடிக்கிறது கொஞ்சம் கீரையும் பறிச்சிருக்கேன். அப்புறம் வந்து நான் என்ன சொன்னேன்னா, ஜீரோ பட்ஜெட்டில் செடி வைக்கலாம்னு சொன்னேன் இல்லையா. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பால் கவர், இந்த மாதிரி ஒரு பால் கவருங்கிறேன், இந்த வந்து சேமியா கவருங்க, அதில் கூட டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு ரவை கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 ஹோல் போட்டுருங்க, இங்கே 2 ஹோல் போட்டு கட்டிடுங்க. ஒரு டேபிள் ரோஸோ ஒரு வெங்காயமோ ஒரு கீரையோ எது வேணாலும் அதில் போட்டு அழகு பார்க்கலாம். அதுதான் இன்றைக்கி ஜீரோ பட்ஜெட்டில் கூட செடி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான். அப்புறம் நிறைய, அப்புறம் இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் எப்படிமா நீங்கள் செடி வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தனிப்பதிவில் போய் என்னோடய தோட்டத்தோட பாட்டிலில் நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேனோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து அந்த வீடியோலாம் லிங்க்கெல்லாம் அவங்களுக்கு அனுப்பிச்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அவங்க பார்த்து என்ஜாய் பண்ணினது அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து தோட்டத்தில் எங்கள் கிராமத்தில் கொஞ்சம் மண் உண்டுங்க, இந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இன்னும் நிறைய மண் இருக்குது, அப்பப்போ போய் எடுத்துகிட்டு வருவேன். இந்த மாதிரி பாட்டிலில் தான் அவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் செடி வைக்கிறீங்களா அப்படின்னு. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வள்ளியூரில் இருக்காங்களே, அவங்க கொடுத்ததை நான் பூத்துட்டே தான் இருக்குதுங்க தினம். நான் வந்து அதை உங்களுக்கு காமிக்கிறதுக்கு மறந்து மறந்து போயிடுறதுங்க. என்ன ஒரு சந்தோஷம் இது. இந்த மிளகா பாருங்கள், இவங்களே பறிப்போமா இன்றைக்கி அவ்வளோ. இந்த பாருங்கள், நான் போட்ட விதைகள்லாம் அழகாக வந்திருக்கு. நம்ம நிவித் கார்டன் அவங்க தோட்ட வீடியோ வாடி தோட்ட இலவச பதிவு உயரில் தொடர்ந்து அந்த பீர்க்கு அழகாக வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் இவங்க தான் இன்றைக்கி ஃபேவரட்டாக நிற்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நம்ம கோமதி பிரியா கொடுத்த மயில் மாணிக்கம் பாருங்கள், ரொம்ப எனக்கு ஆசை, இது ரொம்ப நாளாக என்னோடய ஆசை இதை வைக்கணும் அப்படின்னு. அதில் ஒரு வெண்டை பாருங்கள், என்ன அழகாக நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு இருக்காங்க, தெரியறதா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பதிவு போட்டது ஜீரோ பட்ஜெட்டில் கூட நீங்கள் வந்து ஒரு பால் கவர் ஏதாவது ஒன்று எடுத்து டேபிள் ரோஸை வச்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. உங்கள் தோட்டத்தில் இருக்கிற இடத்துல கட்டுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பதிவு இதை பற்றி தான் நான் பேச வந்தேன் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் நான் கட்டி போட்டிருக்கேன். உங்களுக்கே அது தெரிஞ்சது தான். மீனா ஒரு இந்த மாதிரி பாருங்கள், அந்த பாட்டிலுக்குள்ளே பாருங்கள், நித்திய கல்யாணி எப்படி பூத்துருக்குங்க பாருங்கள். தொடர்ந்து மழையில அங்கே இவங்கெல்லாம் காஞ்சிட்டாங்க.
எல்லா கீரையெல்லாம் பறித்தேன். கீழேயும் நிறைய கீரை இருக்காங்க பேக் சைடு தோட்டத்துலேயும். அதை என்ன இப்போ என்ன பேசணும் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் அழகாக வராங்க, அதை தான் சொல்லணும். எல்லாம் கொஞ்சம் பார்க்கலைன்னா அவ்வளோதாங்க, எல்லாம் ஒரு மாதிரி வாடி போயிடுறாங்க. நான் தண்ணி விடணுங்க, விட்டுட்டு தான் போவேன். மழை பெஞ்சாலும் கூட தண்ணி தெளிக்காமல் இருக்கவே மாட்டேன். இங்கே பாருங்கள், இவங்க கூட அழகாக வந்திருக்காங்க. முடிச்சிடலாமா என்னைய பதிவை? பாருங்கள், மஞ்சள் அரளி, அங்கே சிகப்பரளி பார்த்தீங்களா? நன்றி வணக்கம் சொல்லிட வேண்டியதானா. தெத்தி இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விடணும். நன்றி வணக்கம் சொல்லாமல் நீங்களும் இந்த மாதிரி பால் கவர் இதுலலாம் நீங்கள் செடி வைங்க. நான் என்னோட பழைய வீடியோஸ்லலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பால் கவர்லலாம் நிறைய செடி வச்சு போட்டிருப்பேன். நன்றி வணக்கம் சொல்லலாமா? எதோட சொல்லலாம்? நன்றி.